இயேசுவின் இரத்தத்தினாலே. ஒன்று. இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டு. இயேசுவின் இரத்தத்தினாலே தூரமாயிருந்த நாம் சமீபமானோம். மூன்று. இயேசுவின் இரத்தம் மனசாட்சியை செத்த கிரியைகளிலிருந்து சுத்திகரிக்கிறது. நான்கு. இயேசுவின் இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஐந்து. இயேசுவானவர் தம்முடைய இரத்தத்தினாலே ஜனங்களை பரிசுத்தம் செய்கிறார். ஆறு. இயேசுவானவர் தமது இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார். ஏழு. இயேசுவின் இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. எட்டு. இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட சபை. ஒன்பது. இயேசுவின் இரத்தத்தினாலே ஜீவன் உண்டு. மேலும் இது போன்ற சிலுவை தியான குறிப்புகளை அறிந்து கொள்ள கீழே இருக்கிற ரெட்ல சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.